இந்த ஆட்டுக்கால் பாயாவை இந்த இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, நூல் நூலாக எப்படி வருது பாருங்கள் இடியாப்பம். நல்லா அப்படியே பிச்சு அப்படி போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்கும் தெரியுங்களா?
எவ்வளோ சாஃப்டான இடியாப்பம் சூப்பராக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டோன்னு கரையுது. ஒரு சிலருக்கு ஆட்டுக்கால்னாலே வாசம் வருது அப்படின்ட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக எனக்கு வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இதை டேஸ்ட்டாக எப்படி செய்யணுன்றதை பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு மசாலா போட்டு வைக்க போகிறோம். அது வந்து எப்படிலாம் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். வேணுன்றவங்க அதை ரெடி பண்ணி வச்சுட்டு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்றவங்க நான் என்ன பண்ணணுங்கிறத அடுத்து சொல்கிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து ஆட்டுக்கால் பாயா வந்து நான் 3 ஆட்டுக்கால் வச்சு நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து அதுக்கு எவ்வளோ மசாலாலாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன் நான். பாருங்க, இப்போ 2 சிட்டிகை அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். வேற எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நம்ம ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, இதில் 6 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுல 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் தட்டி வச்ச வெங்காயம் ஒரு 7 வெங்காயத்தை தட்டி வச்சிருக்கேன், இதெல்லாமே சேர்த்துடலாம்.
பாருங்க, இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் பாயாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். அப்போ அதுலேயே குழம்பு வைப்போம் இல்லையா, அதுக்கு சேர்த்தே நம்ம இப்போ உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆட்டுக்காலை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா உரசி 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 ஒரு 5-6 வாட்டி நல்லா கழுவணும். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஆட்டுக்கால். இது கொஞ்சம் சின்னதாகவே வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன், சின்ன சின்ன பீஸாக இருக்கு. இது வந்து 3 ஆட்டுக்கால். பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இப்போ அந்த ஆட்டுக்காலை எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட சேலம் குகை குருமா மசாலா இருக்கு. பாருங்க, இப்போ வந்து இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு இந்த குருமா மசாலா போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு. ரொம்ப கஷ்டமே இல்லாமல் இந்த பொடி இருந்தால் போதும், உங்களுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த ஆட்டுக்கால் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். விசில் வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 விசில் வைங்க. ஏன்னா சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கோம், அது ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்கால்ன்றதுனால 10 விசில் சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளே மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம் அரைச்சி.
பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இது நம்மளுடைய விருப்பம்தான். ஆனால் தேங்காய் எண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். நான் இந்த அரைச்சதுலேயே இந்த குகை மசாலாலேயே என்னென்ன போட்டிருக்கேன், கருவேப்பிலை, மல்லி எல்லாமே சேர்த்துருக்கேன். பாருங்க, நான் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். அதாவது இந்த வெங்காயத்தோட பச்சை மணம் போனால் போதும், ரொம்ப செவக்க வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த குகை மசாலாவே நம்ம 4 ஸ்பூன் குழம்புக்குள்ளே போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ வந்து இது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதை வந்து பல்ஸில் போட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இது நம்ம வீட்டு idiyappam maavu. நம்ம வீட்டில் ஏற்கனவே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எப்படி ரெடி பண்ணணுன்றதையும் நான் காமிச்சிருக்கேன். இப்போ அந்த மாவை தான் எடுத்து நான் வந்து இடியாப்பம் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ நான் இன்னைக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு போட போகிறேன். என்ன பண்ணுவோம், இந்த இடியாப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா சூடாக இருக்கு பாருங்க. பாருங்க, இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தேன் இல்லையா, அதில் இந்த அளவுக்கு தான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தான் மிச்சமாச்சு. பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு மாவு பக்குவமாக எல்லா பக்கமும் நல்லா ஈரம் வந்து பிடிச்சிருச்சு. இந்த அளவுக்கு பண்ணதுக்கப்புறம் தட்டை அப்படி மூடி வச்சிருங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சிருங்க. இப்போ பாருங்க, இது அன்னம் சமையல்ல தான் இந்த இட்லி பானை வாங்கினேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க இது எங்கம்மா வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்கு, ஈஸியா இருக்கு ஹேண்டில் பண்றது. பாருங்க, மூடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்போ இது வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணாம கொதிக்கிற தண்ணியில போட்டுட்டு, கொதிக்கிற தண்ணியில ஒரு நிமிஷம் போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை புழிஞ்சு அதுக்கப்புறம் இடியாப்ப தட்டுக்கு நம்ம போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் இடியாப்ப தட்டில் வந்து துணி தான் போடணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம டைரக்டாவே நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா வாழை இலை போட்டுக்கலாம், போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக மாவு வந்து எப்படி இருக்கு பாருங்க. இதில் கொழுக்கட்டை, புட்டு, இடியாப்பம் எல்லாமே இந்த மாவுல செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் எண்ணெய் எல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் இந்த தட்டை வச்சிடலாம். இப்போ இந்த இடியாப்பம் உங்களுக்கு ஒரு 7 நிமிஷத்துலேயே வெந்துடும். பாருங்க, இப்போ இடியாப்பம் செஞ்சிருந்தோம். இப்போ இதுவும் வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம புழிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, இதையும் எடுத்து தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு இதில் வச்சிருங்க. இது ஒரு 8 நிமிஷம் வேகிறதுக்கு அவ்வளோதான், சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. பாருங்க, ஆட்டுக்காலெல்லாம் வெந்து காலெல்லாம் கழண்டு வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. பாருங்க, கறியும் நல்லா வெந்து சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதுலயே இந்த மசாலாவையும் ஊற்றிடலாம். இப்போ இனிமே இதுக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க.
நிறைய வேலையே இருக்காது. இந்த ஒரு மசாலா மட்டும் இருந்ததுன்னா நம்ம டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும், இன்னும் 2 விசில் வைக்கணும். இப்போ இதை வந்து ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இடியாப்பமும் ரெடி ஆயிரும். எடுத்து வச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ சாஃப்டான இடியாப்பம் சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்க, ஆட்டுக்கால் பாயாவுக்கு ஆட்டுக்கால் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க.
பாயாவை இந்த இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, நூல் நூலாக எப்படி வருது பாருங்கள் இடியாப்பம். நல்லா அப்படியே பிச்சு அப்படி போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்கும் தெரியுங்களா?
இவங்க ஆட்டுக்கால் பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்கு. வாயில போட்டோன்னு கரையுது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இதே மாதிரி மெத்தடில் செய்யுங்க. ஆட்டுக்கால் பாயா இனிமேல் எனக்கு செய்ய தெரியாதுன்னு யாருமே சொல்லாதீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இடியாப்பமும் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து மாவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். காலையில் செஞ்சாலும் சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இடியாப்பம் காஞ்சி போகாமல் இருக்கும். அதான் மெயின், காஞ்சி போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னாங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.